Pechiparai அணைக்கட்டில் அடக்கமாகியிருக்கும் ஆங்கிலேயர். ஒரு அணைக்கட்டு பேசும் ஆச்சரிய பின்னணிகள்.
Mann Pesum Sarithiram.
Kanyakumari மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பேச்சிப்பாறை அணைக்கட்டு 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையையும் வரலாற்று பின்னணியையும் கொண்டிருக்கிறது. கோதை ஆற்றின் நடுவில் கட்டப்பட்ட இந்த அணை கன்னியாகுமரி மாவட்டத்தில் விவசாயம் மற்றும் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் கட்டப்பட்டிருக்கும் இந்த அணைக்கட்டு 1897 1906 காலகட்டத்தில் ஐரோப்பிய பொறியாளர் அலெக்சாண்டர் மின்சின் என்பவரால் அப்போதைய திருவிதாங்கூர் மகாராஜா மூலம் திருநாள் காலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. அப்போதைய கட்டுமானத்திற்கான செலவான தொகை 26.1 லட்சம் ரூபாய் என்பதாக குறிப்பிடப்படுகிறது.
இந்த அணையானது கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய நீர்ப்பாசனத்திற்கும் அதே போன்று குடிநீருக்கும் ஆதாரமாக உள்ளது. திருவிதாங்கூர் மன்னர்கள் ஆட்சி காலத்தில், குறிப்பாக ஸ்ரீமூலம் திருநாள் மார்த்தாண்டவர்மா ஆட்சி காலத்தில் இந்த அணை கட்டப்பட்டது. ஆங்கிலேய பொறியாளர்கள், குறிப்பாக ஹம்ப்ரே அலெக்சாண்டர் மின்சின் அவர் உட்பட பல்வேறு ஆங்கிலேய பொறியாளர்கள் இந்த அணை கட்டும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த அணைக்கு பார்த்தோம் என்றால் பொதிகை மலையிலிருந்து உற்பத்தியாகி வரும் கோதையாறு இந்த அணைக்கு ஆதாரமாக உள்ளது. இந்த கோதையாற்றின் குறுக்கே தான் இந்த அணை கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோதையாறு இதனுடைய தொடக்கத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மேல் கோதையாறு அணை, குட்டியாறு அணை, சின்ன குட்டியாறு அணை என 3 அணைகள் மேல் கோதையாறில் இருக்கின்றன. அந்த அணைகளிலிருந்து வரும் தண்ணீர் அங்குள்ள கீழே கீழ்கோதையாறு பகுதியில் உள்ள நீர்மின் நிலையங்களுக்கு வருகின்றன. அங்கிருந்து இந்த தண்ணீர் இந்த கோதையாறு பேச்சிப்பாறை அணைக்கு வருகிறது. இந்த பேச்சிப்பாறை அணை கிட்டத்தட்ட இந்த பேச்சிப்பாறை அணைக்கு நம்ம சொல்ல வேண்டுமென்றால் 204 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலிருந்து நீர்வரத்து பகுதியாக இருக்கிறது. அதே போன்று இந்த அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதி கிட்டத்தட்ட 15 சதுர கிலோமீட்டர் இருக்கிறது.
இங்கே அணைக்கட்டு கட்டப்பட்டு 100 ஆண்டுகள் கடந்ததைச் சொல்லும் நினைவு தூண் ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. இந்த நினைவு தூணில் திருவிதாங்கூர் சமஸ்தான மகாராஜாவின் உருவமும் தலைமை பொறியாளர் அலெக்சாண்டர் மின்சின் உருவமும் வடிக்கப்பட்டிருக்கிறது.
Alexander Minchin 1868ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் பிறந்திருக்கிறார். இவரது தந்தை ஜான் வில்லியம் மின்சும் ஊட்டியில் தேயிலை தோட்ட அதிகாரியாக பணியாற்றியதைத் தொடர்ந்து பொறியியல் படிப்பு படித்த அலெக்சாண்டர் மின்சின் இந்தியா அழைத்து வரப்பட்டிருக்கிறார். 1897ஆம் ஆண்டு இந்த அணை கட்டும் பணியை திருவிதாங்கூர் மகாராஜா மூலம் திருநாள் இவரிடம் கொடுத்திருக்கிறார். 1906ஆம் ஆண்டு அணை கட்டி முடிக்கப்பட்ட பிறகு 1913ஆம் ஆண்டு மலேரியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு அலெக்சாண்டர் மின்சின் உயிரிழந்திருக்கிறார். அவரது உடலை இந்த அணைக்கட்டின் அருகிலேயே அடக்கம் செய்யும்படி திருவிதாங்கூர் மகாராஜா உத்தரவிட அதன்படியே அரசு மரியாதையோடு இங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஒரு சில அதிகாரிகள் குறிப்பிடும்படியான மக்கள் பணியை செய்திருக்கிறார்கள். அப்படி ஒருவராகத்தான் இந்த மின்சினும் கருதப்படுகிறார். இவரை அந்த காலகட்டத்தில் மூக்கன்துரை என்று பொதுமக்கள் அழைத்திருக்கிறார்கள். இந்த அணை கட்டப்படும் போது திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வேலையாட்கள் வந்து பணி செய்திருக்கிறார்கள். அவர்களில் தெற்கு வள்ளியூர் அம்மாச்சி கோவிலைச் சேர்ந்தவர்கள் தாங்கள் வணங்கும் கோவிலுக்குள் மூக்கன்துரை என்கிற இந்த அலெக்சாண்டர் மின்சினையும் கடவுளாக வைத்து வழிபட்டார்கள் என்ற தகவலும் ஆச்சரியப்படுத்துகிறது. இந்த ஆங்கிலேயருக்கு ஆண்டுதோறும் அவரது சமாதியில் அஞ்சலி செலுத்தப்படுகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு அவரது 150வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது என்கிற தகவலும் கிடைக்கிறது. இந்த அணை கட்டும் பணியின் போது வேலையாட்களை அழைப்பதற்காக மணி ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. இந்த மணியை ஒலிக்கச் செய்துதான் பணியாளர்களை அழைக்கும் வழக்கம் இருந்ததாக சொல்லப்படுகிறது.
இந்த மணி பலருக்கும் தெரியாத விஷயம். முன்காலங்களில் இந்த பேச்சிப்பாறை அணை கட்டப்பட்ட போது இங்கே பணி நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களில் தொழிலாளர்களை அழைப்பதற்காக இந்த மணி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் பல்வேறு விஷயங்கள் இந்த மணியில் இருக்கிறது. குறிப்பாக ஒரு மணி அடிக்கும்போது அது குறிப்பிட்ட தொழிலாளர்களையும், இரண்டு முறை அடிக்கும்போது மேலும் குறிப்பிட்ட தொழிலாளர்களையும் இதை அழைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று காலை உணவு, மதிய உணவு, மாலை வேலை முடிந்த நேரம், இது போன்ற விஷயங்களை குறிப்பிடுவதற்காக இந்த மணி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
இந்த அணையின் உயரம் முதலில் 42 அடியாக இருந்தது. பின்பு 1964ஆம் ஆண்டு மேலும் 6 அடிகள் கூட்ட முடிவு செய்து 1969ஆம் ஆண்டு அணையின் உயரம் 48 அடியாக கட்டி முடிக்கப்பட்டது. இது கர்ம வீரர் காமராஜர் ஆட்சி காலத்தில் நடந்திருக்கிறது.
தமிழகத்தை ஆண்ட காமராஜர் முதல்வராக இருந்தபோது இந்த அணையினுடைய நீர்மட்ட உயரம் 48 அடியாக உயர்த்தப்பட்டது. அதன் மூலம் இந்த அணையினுடைய பாசன பரப்பு என்று பார்த்தால் கிட்டத்தட்ட 60,000 ஹெக்டர். நாஞ்சில் நாடு, அதே போன்று வேணாடு, இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இந்த அணைதான் குடிநீருக்கும் பாசனத்திற்கும் ஆதாரமாக இருக்கிறது. கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயக்கூடிய இந்த கோதையாற்றை அன்றைய மன்னர்கள் நாஞ்சில் நாடு மற்றும் வேணாட்டு பாசனத்திற்காக மேற்கு நோக்கி திருப்பி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார்கள்.
இந்த அணைக்கு எதிர்புறத்தில் பேச்சியம்மன் ஆலயம் அமைந்திருக்கிறது. கருங்கற்களால் கட்டப்பட்ட அணை இங்கிருந்த பாறைகளின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படும் நிலையில் இந்த பேச்சியம்மனின் பெயரும் பாறையில் இணைந்து பேச்சிப்பாறை என்பதாக இந்த பகுதிக்கு பெயர் வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
இந்த அணையை கட்டப்பட்ட போது இந்த இடம் மிகப்பெரிய காடாக இருந்தது. பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் தான் இந்த அணையை அவர்கள் கட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய பேச்சியம்மன், அந்த அம்மனுடைய சக்தி மகத்தானது. அன்றைய ராஜாக்களும் சரி, அன்றைய ஆங்கிலேய என்ஜினியர்களும் சரி, இந்த பேச்சியம்மனை வணங்கி வழிபட்டு தான் இந்த அணையை கட்டும் பணியை தொடங்கியிருக்கிறதாக சொல்வார்கள். பல்வேறு காலகட்டங்களில் அம்மனுக்கு தேவையான நேரங்களில் அந்த வழிபாடுகளை நடத்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த அம்மன் இந்த அணையின் முன்பு எழுந்து நிற்கிறார்கள். இந்த அம்மன் இந்த அணையை ஒவ்வொரு ஆண்டும் அணை பாசனத்திற்காக திறக்கப்படும் போது இந்த அம்மனுக்கு உரிய வழிபாடுகளை செய்த பின் தான் இந்த அணை திறக்கப்படுகிறது.